சித்தப்பா.
வா மகனே, நல்லா இருக்கியா?
ம், நல்லா இருக்கேன்.
அப்புறம் மகனே, 5 வருஷத்துல காரைக்குடியா மாறிடுச்சேயா?
ஆமா சித்தப்பா, எல்லாம் டெவலப் ஆயிடுச்சு.
அப்படியா? பேசாம ஒரு இடம் வாங்கி வீடு கட்டலாம்னு இருக்கேன்.
சூப்பர் சித்தப்பா, நல்ல விஷயம் தானே.
இருந்தாலும் காரைக்குடியில யார்கிட்ட பிளாட் வாங்குறதுன்னு தெரியலையே.
இதுக்கு தான் யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அதுக்கு தான் நம்ம காரைக்குடியில உள்ள லேனா ப்ரொமோட்டர்ஸ் இருக்கே.
அப்படியா?
ஆமா சித்தப்பா, இன்னைக்கு கூட ஒரு லே அவுட் லான்ச் பண்ணியிருந்தாங்க. அங்கே தான் ஒரு பிளாட் புக் பண்ணிட்டு வரேன்.
என்ன மகனே சொல்ற?
ஆமா சித்தப்பா, நம்ம காரைக்குடியில லொக்கேட் ஆயிருக்க லேனா ப்ரொமோட்டர்ஸ் 20 பிளஸ்க்கு மேல லே அவுட் வச்சிருக்கிறது மட்டும் இல்லாம அந்த 20+ லே அவுட்டுக்குமே நம்ம வாங்குற பிளாட்டுக்கு ரெண்டா ஒவ்வொரு சென்ட்டுக்கும் மாசம் மாசம் 1000 ரூபாய் அவங்களே தராங்க. இவங்கள்ட்ட இருக்க எல்லா லே அவுட்டுக்குமே டிடிசிபி, ரெரா அப்ரூவல் இருக்கனால நம்ம கவலைப்படவே தேவையில்லை. அது மட்டும் இல்லாம இவங்கள்ட்ட இஎம்ஐயும் அவைலபிளா இருக்கு. அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த ஆஃபர்லாம் ஆடி 30 வரைக்கும் மட்டும்தான். சரி வாங்க சித்தப்பா போலாம்.
மகனே, வீட்டுக்கு அப்புறம் போலாம். ஃபர்ஸ்ட் லேனாக்கு வண்டியை விடு.
சரி முன்னாடி போங்க சித்தப்பா, வரேன். அப்புறம் என்னங்க, நீங்களும் சொந்தமா ஒரு இடம் வாங்க நினைச்சீங்கன்னா கீழே இருக்க அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.